இந்த வீடியோ முழுக்க முழுக்க பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான வீடியோ. அப்படி என்னதான் சொல்ல போறேன்னு பார்க்குறீங்களா? எப்பயும் போல் நம்ம ஆரம்பித்த இடத்துல இருந்து திருப்பி ஆரம்பிக்க போகிறோம். பட் அதை டீப்பாக உள்ளே போய் பார்க்க முடியாது, வெளிப்படையாக சொல்கிறதுக்கு விரும்பலை. நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியுதான்னு மட்டும் பாருங்கள். காலேஜ் ஒன்று, ரெண்டாவது வேலைக்கு போகிற பொண்ணுங்க, மூணாவது பள்ளி, நாலாவது பொது இடத்துல இருக்க பெரிய பெரிய லெவலில் இருக்கவங்க, அதாவது வீட்டில் இருக்க பெண்கள். இப்போ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, காலேஜ் ஆண் பெண் இருவரும் சம்மந்தப்பட்ட இடம். இவங்களுடைய வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 25 வச்சுக்கோங்க, சரியா? இந்த ஏஜ் ஒன்று. வேலைக்கு போகிறவங்க அதுவும் 18ல் இருந்து 45 வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. பள்ளி கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனுக்கு 8th படிக்கிற பொண்ணுலேருந்து 8th to 12th. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க ஏஜஸ் இங்கே என்னென்னா இந்த 8 வயசுல இருந்து கிட்டத்தட்ட 45 வயசு வரைக்கும். எதுக்குடா அந்த வயசுலாம் சொல்லிக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, பிள்ளை பிடிக்கிறவங்க வருவாங்க, எப்படி வேணாலும் பிடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு, கண்ணுக்கு தெரியாமல் அந்த மொபைல் மூலமாக வருவான் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் இங்கே போன யூடியூபர்ஸ் ஒன்று, வேலை பார்க்குற இடத்துல வர யூடியூபர்ஸ், பள்ளிக்கூடத்துக்கு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போகிற யூடியூபர்ஸ், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க பெண்கள் அதிகமாக பார்க்குற வீடியோக்களில் வர யூடியூபர்ஸ். இந்த 4 பேரும் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்க 4 பேரும் ஒரே இடத்த சேர்ந்த ஒரு ஒர்க்கிங்ஸ். இவங்களோட வேலை என்னன்னா, ஏஜ் வாரியாக இருக்கவங்கள பிரிச்சுக்கிட்டு எந்தெந்த துறையில எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறது மட்டும்தான் இவங்களுடைய வேலை. இதுல நீங்க எப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னாலும் இந்த இடத்துக்கு போறது போல இந்த யூடியூபர்ஸாக தான் இருப்பாங்க. எப்படி இவங்க மட்டும் கரெக்டா அந்தந்த இடத்துல போய் இன்னைக்கு ரொம்ப நேம் ஆகிக்கிட்டே போறாங்கன்ற கேள்வி எல்லாருக்கும் இருந்தது. ஆனாலும் அதை பத்தி ரொம்ப டீப்பா பேசவோ அதை பத்தி நம்ம வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு விஷயத்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். இந்த 18 to 25, 8 to 12, 8 to 45 இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் எல்லாருக்கும் சேர்ந்தது தான். ஆனால் பெண்கள் தான் இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்களுடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் அடிபடாது, வெளில வந்துருவாங்க. ஆனால் அந்த பெண்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு மூலதன மாட்டை இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு இன்ஸ்பிரேஷன் சொல்லிட்டு அப்படியே வர்றது, ஹாய் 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 ஹாய்ன்ட்டு அவங்கள மாதிரியே நம்மளும் வரணுன்ற எண்ணத்தை உருவாக்குறாங்க பார்த்தீங்கன்னா. அந்த உருவாக்குறதுக்கு தேவைப்படுறவங்க தான் இந்த 4 வெரைட்டி ஆளுங்க. நீங்கள் இந்த யூடியூபர்ஸை 4ஆக பிரிச்சிடலாம்.
அந்த ஏஜ் வாரியா பிரிச்சு பாருங்க, அவங்க எங்கெங்க போறாங்கன்றத பாருங்க. அவங்க எங்கெங்க போயிருக்காங்களோ அங்க என்னென்ன மாற்றங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நல்லது சொல்றதுக்கு ஆள் கிடையாது. ஆனா நல்லதுன்ற பேர்ல கெட்டதை கொண்டு வந்து நம்ம தலையில அப்படியே வைக்கிறான். அதனாலதான் சொன்னேன் அன்னைக்கு, ஒரே வீட்டுக்குள்ள உட்காந்து ஒரே பெட்ரூம்ல தூங்குற எல்லாருமே வேற வேற ரூம்ல உட்காந்துக்கிட்டு லைவ் போட்டுக்கிட்டு நீ என்னைய திட்டிக்க அந்த பக்கம், நான் உன்னை இந்த பக்கம் திட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் மேரேஜ் பண்றதை பத்தி பேசிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வந்து ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டு இவங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்த மட்டும் திரும்ப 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 எதுக்காக மக்கள்கிட்ட இவங்க எல்லாரும் கொண்டு வராங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், இவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டணும்னு ஐடியா பண்றாங்க. அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, இந்த மாதிரியான யூடியூப் சேனல்ஸை வந்து மேக்ஸிமம் தடை பண்ணுங்க, உங்க பிளாக் போடுங்க, உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களோ பெண்களோ பசங்களோ தவறான பாதையில போயிருவாங்கன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா, மனோரமா ஆச்சு ஒரு பழைய படத்துல நடிச்சிருப்பாங்க, திருடுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க பசங்களுக்கு. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, 5 பேர் இருப்பாங்க. டேய் நீ நேரா ரயில்வே ஸ்டேஷன் போயிரு, கூட்டம் அதிகமா இருக்க இடம். நீ என்ன பண்ற, நேரா பாண்டி பஜார் போயிரு, கூட்டம் அதிகமா இருக்க இடம். நீ என்ன பண்றனா நேரா தேட்டருக்கு போயிரு, கூட்டம் அதிகமா இருக்கும். நீ என்ன பண்றேன்னா காலேஜ் பக்கம் போயிரு. இப்படியே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தர் அனுப்பிடுவாங்க. கலெக்ஷன் கடைசியில் ஒரு ஆள்கிட்ட தான் வரும். ஸோ இதே மேட்ரு தான். ஒருத்தர் ஒரு தப்பை செய்யறாங்க அப்படின்னா அந்த தப்பை பார்த்துக்கிட்டே இருக்காங்களோ, 20 பேர் பாக்குறாங்களோ 50 பேர் பாக்குறாங்களோன்ற பட்சத்துல அவன் பயப்படுவான். அவன் என்ன பண்றான், இப்ப அவன் பண்ற அதே தப்ப ரொம்ப பப்ளிக்கா சுதந்திரமா சந்தோஷமா செஞ்சு அதே தப்ப நம்மளையும் செய்ய வைக்கிறான். அப்ப என்ன ஆகுது, தப்பில்லை அப்படின்ற எண்ணத்துல எல்லாரும் அதையே செய்யறோம். நீங்க கேட்கலாம், கவர்மெண்ட் என்ன பண்ணுது, கவர்மெண்ட் இதெல்லாம் வந்து ஏன் இப்படி விட்டுருச்சு அப்படின்னு கேட்கலாம். கவர்மெண்ட் என்ன பண்ணும், ஒரு இடத்துல ஒரு தவறு நடந்தா கேட்கும். ஆனா அதே தவற ஊர் ஃபுல்லா உலகம் ஃபுல்லா செய்யும் போது கேட்கறதுக்கு வழி இல்லை. இப்ப அதான் நடந்துகிட்டு இருக்கு. சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாம் மொபைலை தூக்கிக்கிட்டு லைவ் போறோம், வீடியோ போறோம்னு எல்லாம் உள்ள வந்துட்டாங்க. இதெல்லாம் ஆரம்பம் யாருன்னு பாத்தீங்கன்னா, இது ஆரம்பிச்சது இங்க இருக்க பயபுள்ளையதே. இந்த பயபுள்ளை யாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்டால் பதிலும் வராது. நிறைய சப்ஸ்கிரைபர் சொல்றது அதுதான், சார் உங்களுக்கு ஃபோன் பண்ணா நீங்க எடுத்துடுறீங்க, கேள்வி கேட்டால் பதில் சொல்லிடுறீங்க, உங்களை அவதூறா பேசினா கூட அதை நீங்க எங்களுக்கு சொல்றீங்க, அதுக்கான பதிலையும் கண்ணியமா சொல்றீங்கன்றீங்கல்ல. எத்தனை பேர் அவங்க அவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாரையுமே கேட்கிறேன், அவங்க அவங்களுக்கு திருப்பி கேள்வி கேளுங்க. ஏன் இப்படி போன்ல உட்காந்து சண்டை போடுறீங்க? கூப்பிட்டு வச்சு அந்த பிள்ளைய பேச வேண்டியதானே, கூப்பிட்டு வச்சு அந்த அம்மாவை பேச வேண்டியதானே, வீட்டுக்குள்ள உட்காந்து பேச வேண்டியதானே, ஸ்டேஷன்ல வச்சு கேஸ் கொடுத்து பேசி முடிக்க வேண்டியதானே, ஆன்லைன்ல ஏன் சண்டை போடுறீங்க? எங்க வீட்டு பிள்ளைங்க அதை பாக்குதுங்க, எங்க வீட்டு பையன் அதை பாக்குறான், என் புருஷன் அதை பாக்குறான், என் பொண்டாட்டி அதை பாக்குறா, எங்களுக்குள்ளேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருமியா அப்படின்னு யாராவது கேட்டு பாருங்க, பதில் வருதானே? வராது. இந்த ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தொக்குன்னு வாங்கல்ல, அந்த பழமொழி உங்களுக்கு நல்லா தெரியும். அதே தான் இங்கேயும். அவங்க வீட்டுக்குள்ள அடிச்சுக்கிறத ஃபுல்லா நீங்க பாக்குற வரைக்கும் அவங்களுக்கு சந்தோஷம், பணம் கூடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவன் அதைத்தான் பழக்கப்படுத்துறான் உங்களுக்கு.
உழைக்கிறவன் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கான், ஓடா தேர்வன் ஓடா தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். ஆனா பணம் மட்டும் அங்க போய்கிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு நாயா அலையிறவன் கூட ஒரு 1000 ரூபாய் முழுசா பார்க்கறது பெரிய விஷயமா இருக்கும். 500 ரூபாய் சொல்லுங்க, 500 ரூபாய் சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டம். ஆனா நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, இதுல வீடியோ போட்டா பணம் வந்துடுது அப்படின்ற எண்ணத்துல நிறைய பேர் கையில அவ்வளவு கட்டு பணத்தை வச்சு இப்படி ஆட்டிக்குவான். முதல் மாசம் சம்பளம் யூடியூப்ல வாங்கியாச்சு அப்படின்னு ஆட்டுவான். அந்த சம்பளத்தை வாங்குறதுக்கு வீடியோ போட்டிருக்கான்ல, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவனுடைய வீடியோக்களை ஒரு டைம் உள்ள போய் நீங்க செக் பண்ணி பாருங்க. அதுல உழைச்சு முன்னேறினாலும் நிறைய இருக்கு. டெக்னாலஜி சம்பந்தமா சொன்னவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்பந்தமா சொன்னவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க. ஆனா அவங்களால அவ்வளவு சம்பாதிச்சிருக்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன? அவங்க கிட்ட ஆபாசம் இருக்காது, கண்ணியமான பேச்சுக்கள் இருக்கும். அவங்கெல்லாம் முன்னேறது ரொம்ப கஷ்டம். ஆனா இங்க இவன் அவளை பேசுவான், அவன் அவனை பேசுவான், அவன் இவன் திருப்பி இங்க பேசுவான். கவர்ச்சி, காமம், இது எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த யூடியூப். இந்த யூடியூப் இப்ப யாருக்காக ஓடிக்கிட்டு இருக்கு? இளைஞர்கள், இளைஞிகள், வீட்டில் இருக்க பெண்கள், இவங்க தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க. இதுல ஒருத்தராவது இந்த மாதிரி சேனல்ல இந்த மாதிரி வீடியோக்கள் பார்த்த அடுத்த செகண்ட், ரொம்ப சிம்பிள், ஒரு தெருவில் 20 வீடு இருக்குது. 20 வீட்டுல 2 வீட்டுக்காரன் மட்டும் தினமும் சண்டை போட்டு அசிங்க அசிங்கமா பேசிக்கிறான்னு வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்க 18 வீட்டுக்காரன் போய் செருப்பாலேயே அடிப்பான். என் வீட்டுல பொண்ணு இருக்கு, என் வீட்டுல பையன் இருக்கா, என் பொம்பளை பிள்ளை இருக்குது, பொண்டாட்டி இருக்கிறா, என்னடா பேசுற நீ, உன் வீட்டு சண்டைனா உன் வீட்டுக்குள்ள வச்சுக்க, வார்த்தை வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லி பேசுவான். அந்த காலத்தை அப்படியே மாத்தி மொபைல் மூலமா சண்டை போட்டு அதை லவுட் ஸ்பீக்கர் வச்சு கேட்கிற அளவுக்கு நாட்டை வந்து வளர்த்தி வச்சிருக்கோம். அது வேற யாரும் இல்லை, நீங்களும் நானும் தான். இந்த முன்புத்தி இல்லாத ஒரு காரணத்தினால எல்லாருமே என்ன பண்றோம், இவங்க அடிச்சுக்கிறது உண்மையோ நினைச்சுக்கிட்டு இங்க ஒரு பக்கம் சப்போர்ட் பண்றதா ஒரு கூட்டம், இங்க சப்போர்ட் பண்றதா ஒரு கூட்டம், நாளைக்கு ஏதாவது நடக்கிற மாதிரி காட்டின உடனே பணம் போட்டு விடுறதுக்கு ஒரு கூட்டம். எப்படி களவாணி படத்துல பார்த்திருப்பீங்க, லொங்கு லொங்குன்னு ஒருத்தன் ஓடி வருவான். என்னடா ஆச்சுன்னு, வீட்டுல அம்மாவுக்கு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு பணம் பத்தலைன உடனே மொதல் விமல் எடுத்து பணம் கொடுப்பாரு. கூட இருக்கவங்க 4 பேர் பணம் கொடுப்பாங்க. இதை பார்த்தா பக்கத்துல இருக்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டாப்ல அவன் சொந்தத்துக்கு அவனுடைய தேவைக்கு வச்சிருந்த பணத்தெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. கடைசியா இவங்களை ஹெல்ப் பண்றேன்னு பின்னாடியே ஓடி போய் அங்க போய் பங்கு பிரிப்பாங்க. இதே தான் இன்னைக்கு நடக்குது ஆன்லைன்ல. ஒருத்தருக்கு உதவின்னு கேட்ட உடனே அந்த உதவி சரியான உதவியா தவறான உதவியான்னு யோசிக்கிறதுக்கு மக்களை விடுறதே கிடையாது. டவக்கு டவக்கு டவக்குன்னு பணத்தை படியே 50 5000 ரூபா போட்டிருக்காங்க, நம்ம ஒரு 1000 ரூபாய் போடுவோம், நம்ம ஒரு 500 ரூபாய் போடுவோம் தான், போட்டு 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் tata bye bye tata bye bye இன்னைக்கு ஃபிளைட்ல பறக்கல, அது ஒண்ணுதான் குறை, அதுவும் நடந்திருக்கான்னு தெரியல.
உங்க வீட்டு பிள்ளைகளை கொஞ்சம் கவனமா வச்சுங்கடான்னு சொன்னா என்கிட்ட வந்துக்கிட்டு என் விஷயத்தை தான் நோண்டுறாங்க ஆன்லைன்ல. அவங்க நோண்டுறவங்க யாருன்றதையும் நான் பார்த்துட்டேன். அவங்களுக்கு என்ன தெரியுமா, இந்த விஷயமா நம்ம பேசக்கூடாது. நீங்க நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, ஏன் சார் இந்த விஷயமா நீங்க திரும்ப திரும்ப பேச மாட்டேங்கிறீங்கன்னு. உங்களுக்கு நான் சிம்பிளா ஒரே வேலை சொல்லி முடிச்சிடுறேன். புள்ள பிடிக்கிறவங்க வேற யாரும் இல்லை, இந்த யூடியூபர் தான். நீங்க பார்த்த காலேஜுக்கு வந்த, பள்ளிக்கூடத்துக்கு வந்த, ஒரு இடத்துக்கு வந்து ஓப்பன் பண்றதுக்கு வர இந்த யூடியூபர்ஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கூட்டுலேயே வேலை பார்க்குறாங்க. அது என்ன கூட்டுனா, மக்களை வந்து இந்த திசையிலேயே வச்சிருக்கணும், இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அந்த ஒரு திசையிலேயே வைக்கிறாங்க. ஸோ உங்க வீட்டு பிள்ளைங்களை உழைப்பு, படிப்பு, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த நாளையும் என்னன்னு திரும்பவும் ஒருக்கா சொல்லி பிள்ளைகளுக்கு புரிய வைங்க. பார்க்கறது ஆயிரம் விஷயத்த நம்ம பார்க்கலாம், ஆனா இங்கே ஏத்திக்கிறது வந்து நல்ல விஷயமா மட்டும்தான் இருக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நான் திரும்ப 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 ஆன்லைனுக்குள்ள வந்து இந்த விஷயத்தை நான் திரும்ப திரும்ப பேசுறது. ஆரம்பத்துல இருந்த ஃபோர்ஸ் இப்ப இல்லையே அப்படின்னா, ஆரம்பத்துல இருக்கிற ஃபோர்ஸ் இப்ப வரணும் அப்படின்னா என்கிட்ட வரக்கூடாது, மக்கள்கிட்ட வரணும். மக்கள் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், யாரு என்ன பண்ண போறா, எது நடக்க போகுதுன்றத சொல்லிட்டேன். இன்னைக்கு ஒரு பொண்ணு, ஒரு வீட்டுல இருக்க பிள்ளை தைரியமா நான் இந்த ட்ரெஸ் தான் போடுவேன், இவன் கூட தான் நான் வண்டியில போவேன், இந்த படத்துக்கு தான் நான் போவேன்னு சொல்லி ஸ்ட்ராங்கா நிக்குதுன்னா அந்த தைரியம் நீங்க கொடுக்குற தைரியம் கிடையாது. வேற ஒரு ஆளு, வேற ஒரு நபர், வேற ஒரு பெண்மணியோ ஒரு ஆணோ ஆன்லைன்ல அவங்க செய்யறத பார்த்து அதை அப்படியே பழகுற ஒரு மனநிலை. டீச்சருக்கும் வாத்தியாருக்கும் அடங்காம, பெற்றவங்களுக்கும் அடங்காம, ஒரு முக்கா பேண்ட்டை போட்டுக்கிட்டு மண்டையை பெப்பர் பேன் விரிச்சு விட்டுக்கிட்டு ஒரு 100 ரூபா செருப்பை போட்டுக்கிட்டு புள்ளிங்க ஸ்டைல இப்படி இப்படின்ட்டு இப்படின்ட்டு தெரியுது பார்த்தீங்களா? இது ஃபுல்லுமே உங்க வீட்டுல இருந்தோ உங்க தெருவுல இருந்தோ யாரும் பழக்கப்படுத்திலாம் விடல. அந்த மொபைல் மூலமா உங்க வீட்டுக்குள்ள வந்த விஷயம். ஸோ மொபைலை நீங்க எதுவும் பண்ண முடியாது. ஆனா பிள்ளைகளை ஆரம்பத்துல இருந்தே நீங்க சாப்பாடு ஊட்டும் போது சொல்லி கொடுப்பீங்களா சின்ன பிள்ளைகளுக்கு, 3 கண்ணே வரான் புடிச்சு கொடுத்துருவீங்க ஒழுங்கா சாப்பிடுங்க. அதே மாதிரி தான் இந்த 3 கண்ணைங்க கிட்ட இருந்து உங்க பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆரம்பத்துல வந்து ஒரு பையனோ ஒரு பேண்ட்டோ ஒரு பையனோ பொண்ணோ முக்கா பேண்ட் போடும்போது 100 ரூபா செப்பலை வாங்கி அந்த புள்ளிங்கோ செப்பல் போடும்போது முள்ளிங்கோ ஹேர் ஸ்டைல் வைக்கும்போது புள்ளிங்கோ செயல்களை செய்யும் போதே அந்த குழந்தைய வந்து ஆரம்பத்திலேயே கூட்டு போய் மற்ற பள்ளி பிரைவேட் பள்ளியில இருக்க பிள்ளைகளை காமிச்சு இதுதான் வாழ்க்கை, இதுதான் நெறிமுறைன்னு சொல்லி நீங்க அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கணும். விட்டுட்டீங்கன்னா அப்புறம் அது அப்படியே போயிடும். இந்த புள்ளிங்கோக்களை கூட விடுங்க, அதுகளுக்கு கூட எங்கிட்ட வேலை வாய்ப்பு கிடைச்சிருது, அதுகளுக்கு ஒரு குரூப் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா மற்ற ரொம்ப கஷ்டம். எத்தனையோ குடும்பத்து பெண்களும் பள்ளியில படிக்கிற பெண்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு ரொம்ப அப்படியே மாற்றம். பள்ளி மாணவிகள்லாம் கருக்கலைப்பு, பள்ளி மாணவர்கள் கற்பழிப்பு, போதை வாழ்க்கை, இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல நம்ம கேள்விப்படாத விஷயம். கேள்விப்படாத விஷயம் இல்ல, இதெல்லாம் வந்து நம்ம பேரண்ட்ஸுக்கு முன்னாடி இருக்க மூதாதையர்களே கேள்விப்படாத விஷயங்கள். இன்னைக்கு நீங்கள் நானும் நம்ம நேரடியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். 8ஆம் வகுப்பு மாணவியை 11வது படிக்கிற பிள்ளை வந்து ரேப் பண்ணிட்டான், ட்ரை பண்ணிட்டான், தப்பா டச் பண்ணிட்டான், இந்த மாதிரி நிறைய கற்பழிப்பு கேஸு வழக்குகள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த மொபைல் மூலமா வர நிறைய விஷயங்கள் தப்பு இல்லைன்றதை வந்து அவங்க பழக்கப்படுத்துறதுனால இவங்களும் தப்பு இல்லையோன்னு அதை உள்ள போய் இறங்கி பார்க்கலான்னு போறதுல தான் மாட்டி அதிகப்படுறாங்க. முதல்ல பேரண்ட்ஸ் பசங்ககிட்டயும் பொண்ணுங்ககிட்டயும் உட்காந்து பேசுங்க. தவறான விஷயங்கள் இருக்குதுன்னா முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதை எப்படி நீ ஃபாலோ பண்ற, இதை எப்படி நீ பழக்கப்படுத்திக்கிட்ட, இந்த பாதையில நீ ஏன் போற, இந்த மாதிரியான விஷயங்களை உட்காந்து பேசுங்க. எங்கேயோ இருக்க நான் பேசுறத கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நீங்க கேட்குறீங்கன்னே வச்சுக்கோங்க, ஒரு 20 நிமிஷம் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க பிள்ளைங்க பேசுறத ஒரு கால் மணி நேரமாவது கேளுங்க. உங்க பிள்ளைகளையும் நீங்க பேசுறத கேட்க வைங்க. நம்பிக்கை, அதீத நம்பிக்கை வைக்காதீங்க பிள்ளைங்க மேல. நம்பிக்கை இங்கே இருந்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி அதை உள்ள வச்சுக்குங்க. பசங்க மேல சந்தேகப்படுங்க, வீட்டில் இருக்க நபர் மேல சந்தேகப்படுங்க. அவன் என்ன பண்றான், தம் அடிக்கிறானா, தண்ணி அடிக்கிறானா, சிகரெட் அடிக்கிறானா கேளுங்க. அதுக்குள்ள இருந்து வெளியில கொண்டு வரதுக்கான மாற்று வழி ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை தேடுங்க. அவன் போயிட்டாப்பா அப்படிதான்ப்பா, இனி ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்ற எண்ணத்துல யாரையுமே விட்டுறாதீங்க. அவனை பார்த்து இன்னொருத்தன் கெடுவான். இந்தா அவன் வீட்டுல பாரு, தண்ணி அடிச்சு சும்மா சுத்திக்கிட்டு அவங்க அப்பா அம்மா என்ன அவனை வெட்டியா கொண்டு விட்டாங்க, இந்தா உயிரோட தான் சுத்திக்கிட்டு இருக்கான், நல்லா தானே தெரியுதான், சும்மா இருமா அப்படின்னு வாங்கி. அப்ப என்ன ஆகுது, ஒரு எடுத்துக்காட்டு உருவாயிருச்சுங்க. அடுத்த எடுத்துக்காட்டு இங்க உருவாக போகுதுன்னு அர்த்தம். நான் என்ன சொல்றேன், உங்க வீட்டுல ஒரு தவறு, ஆண் பெண் யாரா இருந்தாலும், அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி யாரா இருந்தாலும் சரி, தவறா அந்த தவறை உங்களுக்குள்ள நீங்களே உட்காந்து பேசி சுமூகமா திருத்துங்க. இந்த தவறை சுட்டிக்காட்டி எடுத்துக்காட்டி இன்னொரு ஆள் இதே தவறை உருவாக்க நீங்க விடாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். சட்டத்துல வந்து ஒரு விதிமுறை இருக்கு. ஒருவருக்கு என்ன சட்டத்துல வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கோ அதையே மேற்கோள் காட்டி இன்னொருத்தரும் அதை வாங்கிக்கலாம். தெரியுதா? அதே விஷயம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஏமா அந்த பிள்ளை அரைக்கால் பவுடர் முக்கா டவுசர் தான் போட்டு போகுது, என்னமா பாக்குற நீ, ஏமா பிள்ளைகளாம் எந்த காலத்துலமா இருக்குதுங்க, இதெல்லாம் ஸ்டைலுமா அப்படின்னுங்க. அங்க நடக்கிறது அவங்களோட போட்டு நீ ஒழுக்கமா இருக்கிறதுக்கு நான் சொல்றதை நீ கேளுமான்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து அந்த பிள்ளைகளை வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். ஏன் அந்த வீட்டு பிள்ளை போகுது, நம்ம வீட்டு பிள்ளைங்க கூட தானே போகுது. அந்த எண்ணத்துக்கு போயிட்டீங்கன்னா இந்த பொண்ணை பார்த்து இன்னொரு பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைங்க அதே மாதிரி போகும், பையனும் அதே தான். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம கணினி முன்னாடி உட்காந்துருந்தாலும் கம்ப்யூட்டரை அப்படியே டச் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் விவேக் சார் சொல்ல மாட்டாம, ஒரு காலத்துல பாம்பு ஆடுறதை வச்சு நம்ம உட்காந்து வித்த பார்த்த குடும்பம் தானே அப்படின்ற மாதிரி எல்லாருமே இப்ப திருப்பியும் கடந்த கால கற்காலத்துக்கு போற மாதிரி இருக்குது நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம். உடை நாகரிகம் மாறி போச்சு, பேச்சு நாகரிகம் மாறி போச்சு, நடைமுறை வாழ்க்கை மாறி போச்சு. இந்த மாற்றத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் இங்கே சினிமாக்கள்னால இப்போ குடும்பங்கள் கெட்டு போகிறதெல்லாம் குறைஞ்சே போச்சு. சினிமாக்கள்னா ரொம்ப மக்களுக்கு நடுவில் வந்து பாதிப்பை உருவாக்குது அப்படின்றதே மாறிடுச்சு. பூவே உனக்காக பூவேலி படம்லாம் வந்தப்ப இருந்த ஒரு அன்பும் பாசமும் இப்போ கிடையாது. ஃபேமிலியோட உட்காந்து எந்த படத்தையும் பார்க்க முடியலன்னே வச்சுக்கோங்க. சிம்பிளா சொல்லணும்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கெட்டு போறதுக்கு மூல காரணம் இந்த மொபைல் மூலமாக வர யூடியூபர்ஸ் செய்த செயல்கள். அந்த செயல்களை செய்ய வைக்கிற ஒரு குரூப்பு. எங்கே போனாலும் அவங்கள வந்து ஒரு எப்படி சொல்றது, செலிபிரிட்டின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இவங்கெல்லாம் வாண்டடாக கூப்பிட்டு செய்கிறது. செலிபிரிட்டி யாரு? நல்லா படித்த லெவலில் இருக்கவங்க, உழைச்சி முன்னேறினவங்க, மற்றவங்களும் வழிகாட்டியாக இருந்தவங்க. இவங்க செலிபிரிட்டியாக இருந்த காலம்லாம் போயிருச்சான். இப்போ அந்த செலிபிரிட்டின்ற வார்த்தைக்கு உயிர் கொடுக்கறதுக்கு இவங்க வந்திருக்காங்களாம். நீங்களே பார்த்துக்கோங்க மக்களே, உங்கள் வீட்டு பிள்ளைகளையும் சரி, வீட்டில் இருக்க நபர்களையும் சரி, நீங்கள் தான் கவனிச்சுக்கணும். என் பேச்சை கேட்குறீங்கன்னா அதில் இருக்க நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டது இருந்துச்சுன்னா எனக்கு திருப்பி சொல்லுங்கள். ஏன்னா நான் அடுத்த தடவை அந்த கெட்டதை வந்து நான் பேசாமல் இருக்கணும்ல, அதுக்காகத்தான். மிக்க நன்றி.